ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி வெற்றிக்கனியை சுவைக்க தயாரா. பொதுவாகவே உங்களுடைய அடிகளை நீங்கள் எடுத்து வைக்கும் பட்சத்தில் உங்களுடைய வெற்றியை நீங்கள் நிலைநாட்ட முடியும். உங்களுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிக்கு முழுமையான பலன், அதனுடைய பரிசான அந்த வெற்றி உங்கள் கையில் கட்டாயமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் இப்போ தெளிவாக இருக்கும். ஆனால் உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு இருக்கணும். நீங்கள் செய்கிற செயலில் உங்களுக்கு ஒரு வேகம் இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமாகவும் வேகமாகவும் உங்களுடைய செயலில் நீங்கள் முழுமையாக நம்பி நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் வளர்ச்சியை நீங்கள் உணரலாம். ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை தடை, அதாவது உங்களை தடுக்கிறதுக்கு முயற்சியை மேற்கொள்வாங்க. உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காத சில நபர் உங்களுக்கு வந்து ஒரு விதமான எதிர்ப்பு, மறைமுக எதிர்ப்பை வெளிப்படுத்துவாங்க. பட் நீங்கள் அதெல்லாம் வந்து இந்த இடத்துல பெருசாகவே எடுத்துக்கக்கூடாது. உங்களுடைய முயற்சியிலும் உங்களுடைய செயல்பாட்டிலுமே உங்களுடைய கவனம் முழுமையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வேகமும் சரி, உங்களுடைய மன தைரியமும் கொஞ்சம் கூட குறையாமல் உங்களுடைய நம்பிக்கையோடு நீங்கள் பயணிக்கும் போது கட்டாயமாக வெற்றிக்கனியை சுவைக்க நீங்கள் தயார். நீங்கள் அதற்காக தகுதி உள்ள ஆள் தான், சரிங்களா? உங்களுக்கான இலக்கு நிர்ணயமாக இருக்கும். அது நீங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் ரீச் ஆகுறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய வெற்றி, புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி ஏது ஆயினும் அதில் முழுமையாக ஈடுபட்டீங்கன்னா, வேகமாகவும் சரியான பலம் பொருந்து நீங்கள் பலமான நிலையில் பயணித்தீங்கன்னா கட்டாயம் வெற்றியை உங்கள்கிட்ட இருந்து யாராலும் பிடுங்க முடியாது. இதுவரையிலும் வந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்திருக்கும், முட்டுக்கட்டை போட்டிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு வேகம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லை நீங்கள் செய்கிற செயல் வந்து உங்களுக்கு ஒரு நிறைவு தந்திருக்காது. ஆனால் இனி எல்லா விதத்திலும் உங்களுக்கு அது ஒரு பலமான ஒரு அமைப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியிலிருந்து துளி கூட விலகாமல் உங்களுடைய முயற்சியில் முழுமையான கவனம் செலுத்துங்க. கட்டாயமாக வெற்றி உண்டு. ஒரு விருச்சக ராசி வெற்றி கனியை சுவைக்க தயாரா அப்படின்றதெல்லாமே வந்து உண்மைதான். உங்களுடைய பலத்தை வெளிக்காட்ட வேண்டிய சரியான நேரம் இது. உங்களுடைய வெற்றியை நிலைநாட்ட வேண்டிய சரியான தருணம் இது. இந்த நேரத்தில் சும்மா சோம்பேறியாக ஸோ ஒன்றுத்துக்கு புண்ணியப்படாமல் நேரத்தை வீணாக்காமல் அந்த நேரத்தை சரியாக பயனுள்ளதாக உங்களுடைய வெற்றியை நிலைநாட்டுறதுக்கு அது சரியான ஒரு துருப்புச்சீட்டாக அதை ஒரு நிலையான ஒரு அமைப்பை கொண்டு நீங்கள் கொண்டு போக வேண்டியது அவசியம். உதாரணத்துக்கு காற்று வந்ததும் கொடி அசைந்ததா, கொடி அசைந்ததும் காற்று வந்ததான்ற மாதிரி உங்களுடைய செயல் நீங்கள் அங்கே தயாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது முழுமையாக கிடைக்கும். நீங்கள் தயார் நிலையில் இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்கள் தவற விடுவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முழு நிலையிலும் தயாராக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் தன்னம்பிக்கையோடு இருங்க. எதுக்காகவும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எதை பார்த்தும் பயப்படாதீங்க. தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்களுடைய செயலில் முழு கவனம் செலுத்துங்க. கட்டாயமாக வெற்றி பெறலாம். இப்போதைய காலகட்டம் விருச்சக ராசி வெற்றிக்கனியை சுவைக்க தயாரா அப்படின்றது நிச்சயமாக வந்து உண்மைதான். நீங்கள் உங்களுடைய பலத்தை வெளிக்காட்டினீங்கன்னா கட்டாயமாக அதை நீங்கள் முடிவு முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா?
அதாவது உங்களுடைய செயல்பாடு உங்களுக்கான பாதையை வகுத்தாச்சு. அந்த பாதையில் பயணித்து அந்த இருக்கக்கூடிய இலக்கை அடைய வேண்டியது உங்களுடைய செயல். அதில் உங்களுடைய வேகம், போட்டிகள். இதுவரையிலும் வந்து நீங்கள் ஒரு பாதையே இல்லாமல் சிலர் இருந்திருப்பாங்க. ஒரு கணக்கே ஒரு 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 விஷயத்தில் ஒரு முடிவே இல்லாமல் சிலருக்கு சில ஒரு செயல்பாடே இல்லாமல் ஒரு அமைப்பே இல்லாத ஒரு நிலையில் இருந்தவங்களுக்கு இப்போ அமைப்பு, முடிவு, ஒரு பாதை, இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றி அமைக்கப்பட்டு இப்போ எல்லா விதத்திலும் நீங்கள் முன்னேற்றத்திற்கான பாதையில் செல்ல வேண்டிய ஒரு தருணம் தான். அப்போ உங்களுடைய உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் எந்த இடத்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய க்ரோத், வளர்ச்சி, அதன் மூலம் வெற்றி பெறதுன்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசி இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையோட தைரியத்தோடு உங்களுடைய பயணத்தை துணிவாக செயல்படுங்க. யார் என்ன சொல்லுவாங்க, அடுத்தவங்க குறை சொல்கிறத துளி கூட அங்கே நீங்கள் எடுத்துக்கவே தேவையில்லை. உங்களுடைய பயணம் உங்களுடைய பலம் பொருந்தியதாக இருக்கணும். அடுத்தவங்களை காட்டிலும் பல மடங்கு பலமாக இருக்கணும். புரிஞ்சுக்குங்க, தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. உங்களுடைய வெற்றிக்கனியை சுவைக்க நீங்கள் தயாரான்றது எல்லாமே வந்து உங்கள் மனசை கேட்டு பாருங்கள். நீங்கள் அதுக்கு தயாரா? உங்களால் அது முடியுமா? முடியுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே எப்போ வருதோ அப்போ நிச்சயமாக நீங்கள் வெற்றிக்கனியை சுவைக்க தயார். இந்த நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். அதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய கடமை தான். சரிங்களா? எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கும். அதை நம்ம நமக்கானதாக மாற்றிக்கிறது அது உங்கள் கையில் இருக்குது. சரிங்களா? அதை உங்களுக்கானதாக நீங்கள் மாற்றிக்கினீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்வியல் வளர்ச்சி இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.